அன்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நேற்று அதாவது 29/12/2023 கலியுலக கர்ணன் புரட்சி கலைஞர் மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தின் போது ஒரு மிக மிக அரிதான சம்பவம் நடைபெற்றது. அது என்ன அப்படின்னா, கருட பகவான் இறுதிச் சடங்கு நடைபெறும் இடத்தில் வானத்தில் வட்டமிட்டு கொண்டே இருந்தது. இதை பற்றி அனைவருமே ஆச்சரியப்பட்டனர். பொதுவாக கருட பகவான் வானில் வட்டமிடுவது சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்ள முடியாது. கோவில் கும்பாபிஷேகம், மிக சிறப்பான ஆன்மீக திருப்பணிகள் நடக்கும் இடத்துல தான் கருட பகவான் வட்டமிடுவது வழக்கம். அந்த இடத்துல மிக சிறப்பான சக்தி வாய்ந்த கடவுளுடைய அம்சங்கள் இருப்பதாக நம்புவது வழக்கம். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இந்த இறுதி ஊர்வலம் நடந்த இடத்துல கருட பகவான் வட்டமிட்டது சாதாரண நிகழ்வே அல்ல. பொதுவாக கருட பகவான் இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப புனிதமான இடமா தான் இருக்கும். அல்லது புனிதமான ஆன்மீக அன்பர்கள், சித்தர்கள், யோகிகள், துறவிகள் இருக்கிற இடத்துல தான் கருட பகவான் இருப்பார். வானத்தில் அவர்களை நோக்கி தான் வட்டமிடுவார். அவருங்க கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வருவார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரமண மகரிஷியை பார்க்கறதுக்காக கருட பகவான் அடிக்கடி வரும். அங்கே அடிக்கடி வந்து ரமண மகரிஷிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு செல்லும். அதே போல் அங்கே இருக்கிற குரங்குகள் மற்றும் பல பறவைகள், விலங்குகள் அடிக்கடி ரமணாசிரமத்துக்குள்ளார வந்து ரமணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிகழ்வு தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு நடிகர் அரசியல்வாதியான விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் இந்த கருடன்கள் வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயந்தான். இவர் செஞ்ச அளப்பரிய நன்மைகள், அடுத்தவங்களுக்காக கொடை வள்ளலாக வாழ்ந்த அந்த தாராள குணம், அடுத்தவங்களுக்காக தன்னுடைய சொத்தில் பெரும் பகுதியை ஏழைகளுக்கு தானமாக தந்தவர். அப்படிப்பட்ட மிக சிறந்த கருணை உள்ளம் கொண்ட ஒரு மாமனிதர், சொர்க்கத்துக்கு செல்ல தகுதியான ஒரு மிகப்பெரிய புண்ணிய ஆத்மா. அதனால் அவரது இறுதி ஊர்வலம் முடிஞ்சதும் அவரது புண்ணிய ஆத்மாவை சொர்க்கலோகத்துக்கு அழைத்து செல்ல தான் அந்த தேவ தூதர்கள் கருட வடிவத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதை பற்றி எனக்கு பலவிதமான விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் அதை உறுதி செஞ்சுக்கிறதுக்காக ஆவிகள் உலக சித்தரிடம் பேசினேன். அவரும் என்னுடைய கூற்றை கேட்டுட்டு, இது 100% தெய்வாம்சம் பொருந்திய கருடன்கள் தான். எப்பொழுதுமே இறைவன் அல்லது இறை தூதர்கள் நேரடியாக மக்களுடைய கண்ணுக்கு காட்சி தரதில்லை. ரொம்ப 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 ரேரான மகா பெரியோர்கள் முன்னாடியும் மகா சித்தர்கள் முன்னாடி தான் இறைவன் காட்சியளிப்பது வழக்கம். அதனுடைய அடிப்படையில் இந்த புண்ணிய ஆத்மாவாகிய விஜயகாந்த் அவர்களுடைய ஆத்மாவை கொண்டு செல்றதுக்காக இறைவனுடைய தூதர்களே இங்கே வந்து சேர்ந்திருக்காங்க.
நம்ம இந்து தர்மப்படி 16 நாள் முடிந்த பிறகு மிக மிக உயர்நிலை புண்ணிய ஆத்மாவாகிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய புண்ணிய ஆத்மா சொர்க்கத்துக்கு இந்த இறை தூதர்கள் மூலம் அழைத்து செல்லப்படுவார்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் மக்கள் மீது உள்ள பாசத்தால் மீண்டும் இதே தமிழகத்திலேயே மிகப்பெரிய உயர்வான ஒரு பிறவியை எடுப்பார். இந்த தமிழக மக்களுக்காக அடுத்த ஜென்மத்திலையும் பல சேவைகளை செய்து தன்னையே அர்ப்பணித்துக் கொள்வார், தமிழக மக்களுக்காக வாழ்வார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. வாழ்க புண்ணியாத்மா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆத்மா. நன்றி.